Vishal Santhanam கூட்டணியில் உருவாகியிருக்கிற மத கஜ ராஜா வர பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுது. இந்த திரைப்படத்தோட டைட்டிலுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. மத கஜ ராஜா அப்படின்னா மதன தேவி, கஜராணி, அப்புறம் ராஜா, இந்த பேர்களோட சுருக்கம் தான் மத கஜ ராஜா அப்படின்னு சொல்றாங்க. மதன தேவி, மத அப்படிங்கிற முதல் ரெண்டு எழுத்து, கஜராணி, கஜ அப்படிங்கிற அடுத்த ரெண்டு பேரு, அதாவது ரெண்டு ஹீரோயின்களோட பேரு, அதன் பிறகு ஹீரோவோட பேரு ராஜா, மத கஜ ராஜா. இதுதான் இந்த படத்தோட டைட்டிலுக்கான காரணம் அப்படின்னு சொல்றாங்க. 2012 எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட 12 வருஷம் முடிஞ்சு இப்போதான் ரிலீஸ் ஆக போகுது. இது மிகப்பெரிய கேப் அப்படிங்கிறப்போ இந்த படத்துல இருக்க நிறைய சுவாரஸ்யமான தகவல்லாம் நீங்க தெரிஞ்சுதான் ஆகணும். சுவாரஸ்யம்னு சொல்றதை விட மிக சோகமான கதைன்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா மணிவண்ணன் இந்த திரைப்படத்துல நடிச்சிருந்தாரு, அதன் பிறகு இறந்து போனாரு. சிட்டி பாபு நடிச்சிருந்தாரு, நிறைய பேர் இந்த படத்துல நடிச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட 5 பேர் இந்த படத்துல நடிச்சவங்க இப்போ உயிரோட இல்லை அப்படிங்கிறது ஒரு சோகமான தகவல். அப்படின்னாலும் படம் எப்படியோ ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறதுனால மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. இதுல எதிர்பார்ப்புன்னு சொல்றதுக்கு முக்கியமான ஒரு காரணம் ரெண்டு பேரு. ஒன்னு, படத்தோட இயக்குனர் சுந்தர்சி. சுந்தர்சியோட படங்களை சொல்லவே வேணாம், கண்டிப்பா எல்லாரும் சிரிக்க வச்சிருவாரு. அந்த மாதிரியான திரைப்படங்கள் தான் அவர் எடுப்பாரு. அப்படி இருக்கும்போது எதிர்பார்ப்பு ஒரு பக்கம் எகிரிக்கிட்டே போகுது. இன்னொரு பக்கம் முக்கியமா சொல்லணும்னா இந்த படத்துல சந்தானம் காமெடியான இந்த படத்துல நடிச்சிருக்காரு. இந்த படம் மட்டும் இல்ல, இந்த படம் வந்த காலகட்டம் 2012 அந்த டைம்லலாம் அவரு காமெடியா தான் நடிச்சுக்கிட்டு இருந்தாரு. அதனால இந்த திரைப்படத்துல இவர் காமெடியானா தான் வந்துட்டு இருப்பாரு. இப்போ ஹீரோவா நடிச்சிட்டு இருக்கிறதுனால அவரை ஒரு காமெடியனா பார்க்க முடியாது. இந்த சூழ்நிலையில சந்தானம் ஒரு காமெடியனா பார்க்கும்போது கண்டிப்பா மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. விஷால் சந்தானம் கூட்டணி மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் இந்த திரைப்படம் பொங்கல்ல எந்த அளவுக்கு ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனல்ல அடுத்தடுத்த அப்டேட்டை பார்க்கலாம்.